வைகாசி விசாகம் என்பது முருகப்பெருமனின் அருளையும் வேண்டிய வரங்களையும் பெறுவதற்குரிய மிக சிறந்த நாளாகும் இந்த நாளில் சில குறிப்பிட்ட பொருட்களை வாங்கி வீட்டில் வைப்பதால் நவ செல்வத்தை அருளும் சுபகிரகங்களின் அருளையும் பெற முடியும் என்பது ஐதீகம் அப்படி எந்த பத்து பொருட்களை வாங்கினால் முருகன் அருளோடு வீட்டில் செல்வ வளம் பெருகும் என்பதை பற்றிதான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம் வைகாசி விசாகம் முருகப்பெருமான் அவதரித்த தினமாகும் இது நம்முடைய வீட்டிலும் வாழ்வில் செல்வ செழிப்பு மகிழ்ச்சி நேர்மறை ஆற்றல்கள் ஆகியவற்றை அதிகரிக்க செய்வதற்கான மிக முக்கிய நாளாகும் முருகப்பெருமான் அறுபடை வீடுகளிலும் ஒவ்வொரு தளத்திலும் ஒவ்வொரு காட்சி தருகிறார் இந்த ஒவ்வொரு தளத்திலும் வழிபட்டால் ஒவ்வொரு விதமான பலன் கிடைக்கும் திருமணத்தடை தடை அகல பலமுதிர்ச்சோலை உயர்ந்த ஞானம் கிடைக்க தொழில் சிறக்க சுவாமி மலை வாழ்வில் அனைத்து விதமான மங்களங்களும் சேர்வதற்கு திருச்செந்தூர் ஆகிய தளங்களில் வழிபடலாம் அதேபோல் வாழ்க்கையில் செல்வம் செல்வாக்கு வருமானம் பெருக பழனிமலை முருகனை தான் வழிபட வேண்டும் வாய்ப்பு இருப்பவர்கள் வைகாசி விசாகம் நாளன்று பழனிக்கு சென்று முருகப்பெருமானை தரிசனம் செய்துவிட்டு வரலாம் முடியாதவர்கள் வீட்டிலேயே எளிமையாக விரதம் இருந்து முருகனை வழிபடலாம் காலையில் ஒரு பொழுது உணவு சாப்பிடாமல் தண்ணீர் மட்டும் எடுத்துக்கொண்டு மதியம் சர்க்கரை பொங்கல் செய்து முருகப்பெருமானுக்கு படைத்துவிட்டு அதை நாமம் சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம் வைகாசி விசாகத்தன்று கந்தசஷ்டி கவசம் கந்தகுரு கவசம் முதலியவற்றை பாராயணம் செய்வது மிக மிக சிறப்பானது கந்தகுரு கவசத்தை கேட்பது பாராயணம் செய்வது இரண்டுமே சிறப்பானதுதான் இது எதுவும் சொல்ல முடியாதவர்கள் முருகனின் ஏதாவது ஒரு மந்திரத்தை சொல்லலாம் ஓம் சரவண பவ என்ற என்ற மந்திரத்தை அன்றைய நாள் முழுவதும் முணுமுணுத்தவாறு இருப்பது மிகவும் சிறப்பாகும் வைகாசி விசாக நாளன்று முருக மந்திரங்களையும் நம்முடைய தேவைகள் அல்லது வேண்டுதல்களை ஒரு காகிதத்தில் எழுதி வைக்கலாம் இது ஜாதகத்தில் மூன்றாவது இடத்தை வலுப்படுத்தும் மூன்றாம் இடம் என்பது தைரியம் வீரியம் உடன்பிறப்புகள் எழுத்து பேச்சு தகவல் தொடர்பு ஆகியவற்றை குறிக்கும் இடமாகும் வைகாசி விசாகம் அன்று துவரம்பரப்பின் மீது சிவப்பு திரி போட்டு ஆறு தீபங்கள் ஏற்றி முருகனை வழிபடுவது சிறப்பு இது வீட்டில் செல்வ வளத்தை பெருக செய்யும் செவ்வாய் மற்றும் செவ்வாய்க்கு அதிபதியான முருக பெருமனின் அருளை பெற உதவும் வைகாசி விசாகம் அன்று மாலையில் குறிப்பிட்ட சில பொருட்களை பத்து பொருட்களை சிறிதளவாது வாங்கி வீட்டில் வைப்பதால் வீட்டில் நன்மைகள் அதிகம் நடைபெற துவங்கும் வீட்டில் உள்ள சக்திகள் நேர்மறை சக்திகள் பெருக துவங்கும் கல்லுப்பு துவரம்பருப்பு நாட்டு சர்க்கரை வெள்ளை சர்க்கரை பால் மற்றும் பூஜை பொருட்களான பச்சை கற்பூரம் ஏலக்காய் விரலி மஞ்சள் கிராம்பு இந்த பத்து பொருட்கள் தவிர முடியும் என்பவர்கள் எட்டு கிராம் வெள்ளி வாங்கி வீட்டில் வைக்கலாம் இது சுக்கிரனை வசியம் செய்யும் முறையாகும் அதோடு ஆறு வெற்றிலைகள் மூன்று பாக்கு ஆகியவற்றை வைத்து முருகனுக்கு படைத்து வழிபடலாம் இது அதிர்ஷ்டத்தை தரக்கூடியதாகும் அதே சமயம் வைகாசி விசாகம் அன்று எண்ணெய் வகைகள் வாங்குவதை தவிர்க்க வேண்டும் நல்லதே நடக்கும் உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும் ஆன்மீகம் டிவி தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்